ஃபஸ்ட்டு உள்ளாக்க அந்த மூச்சு அந்த வைப்ரேஷன் ஃபீலை உள்ளாக்க இழுக்கும் போது அவங்களோட வைப்ரேஷன் அந்த பாசிட்டிவ் எனர்ஜி ஒவ்வொரு செல்லு உள்ளாக்க பூந்து நம்மளோட அழுக்கு டீடாக்ஸிஃபை பண்ணுது. உடம்பு நோய்களாக இருக்கட்டும், மன நோய்களாக இருக்கட்டும், இந்த உலகத்துக்கு தேவையாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே டீடாக்ஸ் பண்ணுது. திருப்பி நம்ம உடம்புல இருக்கிற அழுக்குகளை எல்லாத்தையுமே வெளியாக்கி அப்படியே வெளியாக்குது. இப்போ ரெண்டு விஷயம் நடக்குது. கான்சன்ட்ரேஷன் மூச்சில் போயிடும். அந்த இதை தொடர்ந்து பயிற்சியாக பண்ணும்போது என்ன ஆகும்னா, ஈஸியாக டிஸ்ட்ராக்ஷன் இல்லாமல் நீங்கள் மூச்சோட கான்சன்ட்ரேஷன்லேயே அந்த வைப்ரேஷனை ஃபீல் பண்ணலாம். இப்படி பயிற்சியாக பண்ண பண்ண போது என்னென்ன ஆகும் அப்படின்னா, அவங்களோட வைப்ரேஷன் உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். ஃபஸ்ட்டு ஸ்மெல்லு புரியும். உங்களோட கான்சியஸ் லெவல் அதிகமாகும் போது அவங்களோட வைப்ரேஷன் புரிய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அந்த ஆரான்னு ஒன்று இருக்குங்க. அந்த ஆரா உள்ளாக்க நம்ம போக முடியும். அதுக்கப்புறம் அவங்களோட மூச்சோட்டம் எந்த லெவலில் இருக்கோ அந்த மூச்சோட்டத்துக்கு நம்ம மூச்சோட்டம் மாறி அவங்களோட தன்மைகள் நம்ம ஈஸியாக பெறுறதுக்கு ஒரு ஹைலி முக்கியமான இது ஒரு பயிற்சியாக என்னோட அனுபவத்தில் நான் பார்க்குறேன். யாரும் எனக்கு சொல்லிக் கொடுக்கல. இது என்னோட பர்சனல் அனுபவம். இதை நான் பயிற்சி பண்ணுறேன். இது எனக்கு ரொம்ப எப்படி சொல்லுது, எனக்கு ரொம்ப ஈஸியாக கனெக்ட் ஆகுது. இதை நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு பத்து நிமிஷம், இருபது நிமிஷம், அரை மணி நேரம், ரெண்டே கால் மணி நேரம் வரையும் இந்த பயிற்சியை நீங்கள் தர்காவில் உட்காந்து செய்யணும். இது வீட்டில் உட்காந்து செய்கிற பயிற்சி இல்லை, தர்காவில் உட்காந்து செய்யணும்.